9x கீழ் 5 சமன் 45. அதே மாதிரி 7x கீழ் 2 கழித்தல் 7 சமன் 7. இதை எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னுக்கு எளிய சமன்பாடு சம்மந்தமாக முதல் பார்த்துட்டு அதுக்கு போவோம். எளிய சமன்பாடு நிறைய கேள்வி போட்டோம், இருந்தாலும் ஒரு சின்ன கேள்வி தான். இது செய்துட்டு அடுத்த இந்த விளக்கத்துக்கு போவோம். 2x சக 5 சமன் 0. ஒரு பக்கம் கூட்டுப்பட்ட சமன்பாட்டுக்கு ஒரு பக்கம் கூட்டுப்பட்டால் மற்ற பக்கம் கழிப்படும், கழிப்பட்டால் கூட்டுப்படும், பெருக்கப்பட்டால் வகுப்படும், வகுப்பட்டால் பெருக்கப்படும், சமனுக்கு மற்ற பக்கம். அதனால் 2x இந்த பக்கம் கூட்டுப்படுது, அடுத்த பக்கம் போனால் சய 5. அப்போ எக்ஸ் வந்து எக்ஸ் சமன் சய 5இன் கீழ் 2. சய இங்கே சம்மந்தப்படுது, கொஞ்சம் சய சம்மந்தப்பட்டிருக்கிறபடியாக கொஞ்சம் யோசிக்க வேண்டி வரும், மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. சய எக்ஸுக்குரிய பிரமாணம் எக்ஸ் வந்து சய 2.5 அல்லது 2.5 என்று சொல்லலாம். அவ்வளவுதான். சய சம்மந்தப்பட்டிருக்கபடியாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, அவ்வளோதான் விடயம். சய சம்மந்தப்பட்டிருக்கு, சய போட்டு விட்டா சரி விடு. இப்போ அதே மாதிரி இதை பார்த்தோம்னா 3x கழித்தல் 3 6 சமனுக்கு ஒரு பக்கம் கழிப்பட்டால் மற்ற பக்கம் கூட்டுப்படும். ஆகவே 3 வந்து அடுத்த பக்கம் கூட்டுப்பட போகுது. எக்ஸோடு சம்மந்தப்பட்டதை அப்படியே வச்சுக்கொண்டு மற்றதை தான் மற்ற பக்கம் கொண்டு போகணும், அது முக்கியமானது. 3x வந்து 9, எக்ஸ் சமன் எக்ஸோட பெருக்கப்பட்டிருக்கு, எக்ஸோட பெருக்கப்பட்டிருக்கு, அதனால மற்ற பக்கம் வகுப்படும். அப்போ 9 3ஆல் வகுக்க போகிறோம். வகுத்தமுண்டா வரப்போகிற விட வந்து எக்ஸ் சமன் 3. இது ஒரு சின்ன கேள்வி. இதை என்னதுக்காண்டி பார்த்துனாங்கன்னா அதை பார்த்தா இது விளங்கக்கூடியதாக இருக்குது, அதுக்காண்டி தான் பார்த்துனாங்க. இப்போ இதை செய்கிறது எப்படி என்று செய்து பார்ப்போம். 9x கீழ் 5 சமன் 45. எக்ஸோடு இருக்கிறத வைத்துக்கொண்டு கீழே தனியாக இருக்கிறத மற்ற பக்கம் கொண்டு போவோம். இந்த பக்கம் வகுப்படுறபடியாக கோட்டு கீழே வகுப்படுறபடியாக மற்ற பக்கம் போனால் பெருக்கப்படும். இது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ எக்ஸோடு இருக்கிற 9ஐயும் அடுத்த பக்கம் கொண்டு போவோம். இதை பெருக்கி போட்டு செய்யலாம். நாங்கள் ஏன் பெருக்கிட்டு செய்யலைண்டா சுருக்கிறது இலகுவாக இருக்குது. 45 தர 5 அப்படியே வச்சிருக்கிறது நல்லது, சுருக்க இலகுவாக இருக்கும். அல்லது பெருக்கினாலும் பிரச்சனை இல்லை. இப்போ 9 பெருக்கப்பட்டிருக்கு. அப்போ சமனுக்கு அடுத்த பக்கம் வரும்போது வகுப்படும். சமனுக்கு ஒரு பக்கம் கூட்டுப்பட்டால் பெருக்கப்படும், கூட்டுப்பட்டால் கழிப்படும், கழிப்பட்டால் கூட்டுப்படும், பெருக்கப்பட்டால் வகுப்படும், வகுப்பட்டால் பெருக்கப்படும். இங்கே பெருக்கப்படுறபடியாக வகுத்துட்டோம். ஆகவே இதுக்குரிய விட வந்து இப்போ சுருக்கி கொடுத்து விட்டால் சரி. இதுக்குரிய விட வந்து 9ஆல் 45 சுருக்கினா 9 5 45, 5ஆல் 5 பெருக்கினா 5 5 25. ஆகவே எக்ஸுக்குரிய விட வந்து எக்ஸ் வந்து 25. இதில் எக்ஸுக்குரிய பெருமானம் வந்து எக்ஸுக்குரிய பெருமானம் 25. அதே மாதிரி இந்த கேள்வியும் செய்தோம்னா 7x 7x கீழே 2 கழித்தல் 7 சமன் 7. எக்ஸோடு இருக்கிற ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு மற்றதை மற்ற பக்கம் கொண்டு போகணும். 7 எக்ஸின் கீழ் 2என்றது இருக்குது, அதை ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு 7என்றதை அடுத்த பக்கம் கொண்டு போக போகிறோம். 7என்றதை அடுத்த பக்கம் கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு இங்கே கழிப்படுது. அடுத்த பக்கம் போனால் 7ஓட 7 கூட்டுப்படும். 7x கீழே 2 ரெண்டு இருக்கிறது சமன் 7ஓட 7 கூட்டினா 14. 7ஓட 7 கூட்டினா 14. 7 எக்ஸின் கீழ் 2 சமன் 14. இதுலேருந்து எக்ஸை காணப்போகிறோம். 7x சமன் இந்த பக்கம் வகுப்பட்டிருக்கு, அடுத்த பக்கம் போனால் பெருக்கப்படும். 14ஆல் 2 பெருக்கினா 28. 7x சமன் 28ண்டா எக்ஸ் சமன் இந்த பக்கம் பெருக்கப்பட்டிருக்கு 7, அடுத்த பக்கம் போனால் வகுப்படும். ஆகவே 28 ஏழாக வகுத்தோம்டா 4. எக்ஸுக்குரிய பிரமாணம் 4. இதில் எக்ஸுக்குரிய பிரமாணம் 4. எக்ஸ் சமன் 4. வேணும்டா பிரதியிட்டால் எங்களுக்கு சரியாக வருது ஒன்றும் பார்க்கலாம். எக்ஸ் இருக்கிறத 4 போட்டோம்டா 7 4 28, 28 ரெண்டாவது வகுத்தோம்டா 14. 14 7 கழிச்சோம்டா விட வந்து 7 எங்களுக்கு சரியாக வருது. ஆகவே இதுக்குரிய விட வந்து எக்ஸ் சமன் 4. எக்ஸுக்குரிய பெருமானம் 4. எக்ஸ் சமன் 4. ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சின்ன கேள்வி எல்லாம், ஓரளவுக்கு சின்ன சின்ன கேள்வியெல்லாம். இதே மாதிரி கஷ்டமான கேள்வியெல்லாம் இருக்குது. அதை நாங்கள் மேற்கொண்டு அடுத்தடுத்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். வேணுமெண்டா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இப்போதைக்கு இந்த கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஒரு சின்ன கேள்வி தான், இதுக்குரிய விடை என்ன வருமன்றதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வேணும்னா நான் விட தாரன். முதலாவதுக்கு விட வந்து 1, ரெண்டாவது விட வந்து 2. எக்ஸுக்குரிய பிரமாணம் 1 அல்லது 2ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். எது சம்பந்தமான வினா வேணுமென்றாலும் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. நன்றி.